ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எந்த ஒரு எக்ஸசைஸ் செய்யும் போதும் அதோட இன்டென்சிட்டியை கூட்டணும் அப்படின்னா நம்ம ஏதாவது ஒரு வெயிட் ஆட் பண்ணிட்டு பண்ணீங்கன்னா அது இன்னுமே இன்டென்சிட்டி அடுத்த லெவலுக்கு கூடும். உங்களோட மசில் ஓவரால் பாடியோட ஸ்ட்ரென்த்தை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கும் அது ஹெல்ப் பண்ணும். வெயிட் லாஸ்லன்னு பார்த்தோன்னா இந்த மாதிரி வெயிட்டை தூக்கிட்டு எக்ஸசைஸ் பண்ணும்போது நிறைய கேலரிஸ் பர்ன் ஆகும். அது எக்ஸசைஸ் பண்ணும்போது மட்டும் இல்லாமல் அதோட ஒரு அட்வான்டேஜ் என்னன்னு சொல்லலாம்னா, வெயிட் வச்சு எக்ஸசைஸ் நீங்கள் பண்ணும்போது நீங்கள் ஜஸ்ட் ரெஸ்டிங்கில் இருக்கும்போது கூட உங்களோட ரெஸ்டிங் மெட்டபாலிசம் இம்ப்ரூவ் ஆகிருக்கும். அதாவது சும்மா ரெஸ்ட்டில் இருக்கும்போது கூட கேலரிஸ் பர்ன் பண்ணுறதுக்கும் அது ஹெல்ப் பண்ணும். அப்படின்றனால எங்கெல்லாம் முடியுமோ நீங்கள் ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு டென் மினிட்ஸ் தான் இருக்குது, அதில் ஜஸ்ட் ஒரு பாடி வெயிட்லேயே எக்ஸசைஸ் பண்ணுற விட எந்தெந்த எக்ஸசைஸ்லாம் வெயிட்டை ஆட் பண்ணிட்டு பண்ண முடியுமோ நீங்கள் அப்படி பண்ணீங்கன்னா நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். வெயிட் லாஸ் பாயிண்ட் ஆஃப் வியூலையும் இருக்கும், உங்களோட ஸ்ட்ரென்த் இம்ப்ரூவ் ஆகிறதுலையும் இருக்கும். ஸோ அப்படி தான் நம்ம இன்றைக்கி எட்டு எக்ஸசைஸ் பார்க்க போகிறோம், வெயிட்டை இன்க்ளூட் பண்ணிட்டு பார்க்க போகிறோம். ஸோ நான் இன்றைக்கி மூணு கேஜி டம்பிள்ஸ் வச்சு பண்ண போகிறேன். நீங்கள் உங்கள்கிட்ட என்ன வெயிட் இருக்கோ, வீட்டில் ஏதாவது வாட்டர் பாட்டிலில் தண்ணி இருக்குன்னா அதை பிடிச்சி வச்சுட்டு நீங்கள் செய்யலாம். ஸ்கூல் பேக் இருக்குது குழந்தைங்களோடதுன்னா அதை பேக்கில் போட்டுட்டும் வெயிட் ஆட் பண்ணிக்கலாம். இது மாதிரி எப்படி வேணாலும் நீங்களும் செஞ்சுக்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி எப்பவும் சொல்கிறதா, வார்ம் அப் பண்ணிவிட்டு எக்ஸசைஸ் பண்ணுங்கள். எக்ஸசைஸ் செஞ்சு முடிச்ச உடனே ஸ்ட்ரெச்சிங் பண்ணிட்டு முடிங்க. வார்ம் அப் எப்படி பண்ணும், எதுக்கு பண்ணும், ஸ்ட்ரெச்சிங் எப்படி பண்ணும், எல்லாத்துக்குமே நம்ம சேனலில் வீடியோஸ் இருக்குது, அதை பார்த்து ரெஃபர் பண்ணிக்கலாம் நீங்கள். ஸோ ஒவ்வொரு எக்ஸசைஸையும் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ரெப்ஸ் பண்ணிக்கோங்க. நான் ஜஸ்ட் எப்படி செய்யணும்னு செஞ்சு மட்டும் தான் காமிக்க போகிறேன். ஃபர்ஸ்ட் ஒன், நம்ம ஸ்குவாட், சும்மா ஸ்குவாட் பாடி வெயிட்டில் பண்ணி எந்திக்கிறத விட ஒரு வெயிட்டை தூக்கி பண்ணும்போது இன்னுமே ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். ஸோ ஒரு ஒரு வெயிட்டை பிடிச்சிருக்கோம், ஆப்ஸ் டைட். நீங்கள் ஸ்கூல் பேக்லாம் இருந்துன்னா அதையும் பேக்கில் போட்டுக்கலாம். போட்டுட்டு ஃபுல் ஸ்குவாட் பண்ணுறீங்க, ஃபுல் ரேஞ்ச் ஆஃப் மோஷன். எந்திரிச்சோன்னா இதை நல்லா ஓவர் ஹெட் கொண்டு போயிட்டு அடுத்த சைடுக்கு ஷிஃப்ட் பண்ணுறீங்க. டவுன் அப், வெயிட்டை நல்லா மேலே வரைக்கும் போயிட்டு ஷிஃப்ட், டவுன் அப், ஒரு ஷோல்டர்லேருந்து go up, next side, down up, next side. Abs tight. எப்போவுமே வெயிட் வச்சு பண்ணுற செஷனில் சொல்கிறது தான் மைண்ட் மசில் கனெக்ஷன். நீங்கள் குட்டியாக வெயிட் வச்சுருந்தீங்கன்னா கூட அது ஹெவி வெயிட்டை வச்சு நீங்கள் பிடிச்சி பண்ணுறீங்கன்னு நினச்சிங்கன்னா ஃபுல் பாடி அலர்ட் ஆகும், டைட் ஆகும். உங்களுக்கு இன்னுமே ஒரு மசில் இன்வால்மெண்ட்டோடு செய்கிறது உங்களுக்கே டிஃப்ரென்ஸ் தெரியும். செஞ்சு பாருங்கள். ஸோ ஃபஸ்ட் எக்ஸசைஸ் நம்மளோடது இதுதான். டவுன் எந்திரிச்சதுக்கு அப்புறமா வெயிட்டை அப்படி ஷிஃப்ட் பண்ணுறோம். ரெண்டாவது எக்ஸசைஸ்க்கு ரெண்டு வெயிட்டுமே எடுத்துக்கலாம். காலில் கொஞ்சம் நல்ல கேப் வச்சுக்கோங்க. ரெண்டு வெயிட்டையுமே நேராக பிடிக்கல, வி ஷேப்பில் பிடிச்சிருக்கோம். இங்கேருந்து ஆப்ஸ் டைட், நீலையும் பெண்ட் பண்ணி போகிறீங்க, கால் கையுமே ஷோல்டருக்கு வந்துருச்சு வெயிட். இங்கேருந்து வெயிட் ஷோல்டருக்கு ஒரு சுமோ ஸ்குவாட் மாதிரி பெண்ட்.
Go up, down, up, down, up. So நேராக பிடிக்கல, வி ஷேப்பில் பிடிச்சிருக்கோம். ட்ராவல் பண்ணுறதும் அப்படி வி ஷேப்பில். Down, up, relax. ரெண்டு எக்ஸசைஸ் முடிஞ்சிச்சு. மூணாவது எக்ஸசைஸ்க்கு நம்ம ஃபார்வர்ட் லஞ்ச் ஒரு வேரியேஷன் பண்ணிக்கிட்டே பண்ண போகிறோம். வெயிட்டை வச்சு வெயிட்டை ஃப்ரண்ட் புஷ் பண்ணிக்கிட்டே பண்ண போகிறோம். இங்கேருந்து கால் முன்னாடி வரும்போதே வெயிட்டை பிடிச்சிட்டு கையுமே ஃப்ரண்ட்டுக்கு, தென் பேக், ஃப்ரண்ட், பேக். இது ஒரு டென் கவுண்ட்ஸ் ரைட் பண்ணிக்கிட்டிங்கன்னா லெஃப்ட்டுக்குமே டென் கவுண்ட்ஸ். ஆப்ஸ் டைட், நல்ல ஃப்ரண்டில் push back, push back, relax. Reverse லஞ்சஸ்க்கு ரெண்டு வெயிட்டுமே கையில் பிடிச்சிக்கலாம். கால் ரிவர்ஸ் லஞ்ச் எப்படி பண்ணுவோம்? ஒரு காலை பேக் கொண்டு போவோம், அகைன் சென்டருக்கு வருவோம். அதே இது கை என்ன பண்ண போகிறோம்? டயகனலாக ஃப்ளை, நல்லா போய் டயகனல் ஃப்ளை, கால் பேக், தென் சென்டர், காலை பின்னாடி சென்டர், பின்னாடி சென்டர். அதுவே சேஞ்ச் பண்ணி பண்ணிக்கலாம். கால் பின்னாடி போகுது, வெயிட் அப்படி சைடாக டயகனல் ஃப்ளை. கால் பின்னாடி போகும்போதே கை up, abs tight, breathing normal, relax. So நாலு எக்ஸசைஸ் நின்றுட்டு பண்ணிட்டோம். நாலு எக்ஸசைஸ் ஃப்ளோர் எக்ஸசைஸ் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் ஒன் பண்ணுறதுக்கு வெயிட்டை ரெண்டு கை வச்சு பிடிச்சிக்கோங்க. கால் ரெண்டும் நைன்டி டிகிரிஸ், முடிஞ்ச அளவுக்கு முட்டு ஸ்ட்ரெயிட், ஆப்ஸ் டைட், கால் ரெண்டுமே we stretch. Centre வந்ததுக்கப்புறமா இந்த வெயிட் அப்படியே கோ அப், we stretch. வெயிட்டை கொண்டு போய் எவ்வளோ முடியுமோ கால் பக்கத்தில், ஆங்கிள் பக்கத்தில் தொட போகிறீங்க. க்ரன்ச் பண்ணிட்டு வரீங்க, எக்ஸேல் பண்ணிக்கிட்டே போய் touch, then down, V stretch, down. நல்ல V stretch, exhale and crunch, V stretch, crunch, relax. அது நம்மளோட ஃபஸ்ட் எக்ஸசைஸாக இருந்துச்சு. ரெண்டாவது எக்ஸசைஸ்க்கு நம்ம ரிவர்ஸ் டேபிள் டாப் மாதிரி காலை இப்படி ஃபோல்ட் பண்ணி வச்சுக்கிறோம், அப்படியே வச்சுக்கிறோம். ஆப்ஸ் டைட், இங்கேருந்து சிம்பிளாக செஸ்ட் ஃப்ளை, அப்படியே சர்க்குலர் மோஷனில் எப்படி போச்சோ அதே மாதிரி அகைன் கம் அப்.
ஷோல்டர், எல்போ, ரிஸ்ட் எல்லாம் ஆல்மோஸ்ட் ஒரே லைனில்.
எல்போவில் ஒரு சின்ன பெண்ட் இருக்கலாம். Straight, go down, straight, chest நல்லா open, abs tight, down, come up, relax. அடுத்த எக்ஸசைஸ்க்கு காலை கீழே வச்சுக்கலாம். க்ளூட் பிரிட்ஜ் பண்ண போகிறோம். வெயிட் ரெண்டிங் இப்படி பிடிச்சிருக்கோம். அப், க்ளூட் பிரிட்ஜ் பண்ணிவிட்டு அல்டர்னேட் சைடில் போய் டச், Touch, then butt down, butt up, alternate சைடில் வெயிட்டை கொண்டு போய் டச், இங்கே வந்து touch, then butt down, go up, alternate, elbow fold பண்ணுறீங்க, வந்து alternate tap, then down. Last one time செஞ்சுக்கலாம். அப், நல்லா ஆப்ஸ் டைட், க்ளூட் டைட், போய் alternate tap, alternate tap, then butt down, relax. லாஸ்ட்டாக நம்ம பண்ண போகிற எக்ஸசைஸ் கேட் அண்ட் கவ் பொசிஷன்லேருந்து அல்டர்னேட் கையும் காலும் ஸ்ட்ரெச் பண்ண போகிறோம் வித் வெயிட்டோட. ஆப்ஸ் டைட். இங்கேருந்து நீங்கள் வலது கையில் ஃபஸ்ட்டு வெயிட்டை பிடிச்சிக்கிறீங்க. லெஃப்ட் லெக் ஸ்ட்ரெச், நல்லா stretch, then down, slow and steady. Left hand, right leg. போய் பொசிஷனில் just one or two seconds hold, then down, side change, abs tight. பாடியை ஃபுல்லாக ரொம்ப ஆட்டிகிட்டு இருக்காமல் நல்லா ஸ்டேபிளாக வச்சுட்டு alternate stretch, abs tight, relax. இதையுமே ஒரு டுவெண்ட்டி கவுண்ட்ஸ் பண்ணிக்கோங்க. முடிச்சதுக்கப்புறமா சைல்ட் போஸ் ஸ்ட்ரெச். ஸோ அவ்வளோதாங்க. ஸோ நான் முதலே சொன்ன மாதிரி கொஞ்சம் டைம் இருந்தால் கூட செய்கிற எக்ஸசைஸை இன்னும் எஃபெக்டிவாக பண்ணுறதுக்கு இந்த மாதிரி வெயிட் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அது உங்களுக்கு வெயிட் லாஸ் பண்ணுறதுலையும் ஹெல்ப் பண்ணும், உங்களோட ஸ்ட்ரென்த்தை இம்ப்ரூவ் பண்ணுறதுலையும் ஹெல்ப் பண்ணும். ஸோ இது வரைக்கும் பார்த்துட்டீங்க, உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் போட்டு போங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங் செட் ஆஃப் எக்ஸசைஸோட அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.